Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான கால்குலேட்டர் ட்ரிக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் முத முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான calculator tricks பார்க்க போகிறோம். ஸோ calculator tricks என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சம் வேல்யூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2 into 2 into 2 into 2 into 2 into 2 இது மாதிரி சம் வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோம். இதை நான் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணுறதுக்கு நம்ம கால்குலேட்டரை எப்படி யூஸ் பண்ணுவோம்? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வேல்யூஸ் பாருங்களேன், எத்தனை வேல்யூஸ் இருக்குது? 1 2 3 4 5 6 6 2 இருக்கா? நான் 6 2 மல்டிப்ளை பண்ணணும். எப்படி மல்டிப்ளை பண்ணுவீங்க? 2 into 2 into 2 into 2 into 2 into 2 into, so 64ங்கிறது answer கிடைக்கும். ஓகேங்களா? இதை நம்ம என்ன செய்கிறோம்? 2வையும் இன்ட்டையும் மாற்றி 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 அழுத்திக்கிட்டு இருக்கோமா? அப்படி அழுத்தாமல் இன்னொரு ஷார்ட்கட்டாக நம்ம வேறு மாதிரி யூஸ் பண்ணலாம். என்ன செய்யலாம்னா 2 அழுத்திடுங்க, இன்ட்டை கொடுத்துருங்க. ஸோ இப்போ ஒரு டைம் கால்குலேஷன் இன் ஈக்குவல்ட்டை மட்டும் கொடுத்தீங்கன்னா அது 2 டைம்ஸ், மறுபடியும் ஈக்குவல் கொடுத்தீங்கன்னா அது 3 டைம்ஸ், மறுபடியும் ஈக்குவல் கொடுத்தீங்கன்னா அது 4 டைம்ஸ், மறுபடியும் ஈக்குவல் கொடுத்தீங்கன்னா அது 5 டைம்ஸ், மறுபடியும் ஈக்குவல் கொடுத்தீங்கன்னா அது 6 டைம்ஸ். பாருங்கள், 64ங்கிற ஆன்சர் டேரெக்டாகவே வந்துடுது. ஸோ ஒரு டைம் 2 அழுத்திட்டு இன்ட்டை மட்டும் கொடுத்துட்டு எத்தனை டைம் நமக்கு வேணுமோ அதுக்காக ஈக்குவல்ட்டு மட்டும் கொடுத்தாவே ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால்குலேஷன் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கால்குலேஷன் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.